வரப்பு பயிர் எதுக்காக போடுறோம்னு சொன்னா ஆக்சிஜனுடைய லெவல் அது இம்ப்ரூவ் பண்ணும்.
என்னென்ன மரம் வைக்கலாம்?
குமிழ் தேக்கு, ரோஸ்வுட்டு, வேங்க, மகோகனி, ஆப்பிரிக்க டீக்கு. வரப்பை மேடுபடுத்துறீங்க நாலடி. மரப்பயிர்களுக்கு தண்ணி அதிகம் வேண்டியதில்லை. இங்க பாயிர தண்ணி அது எடுத்துரும். மரப்பயிர்கள் எல்லாமே இருபது டு இருபத்தஞ்சு வருஷம் ஆகும். குமிழ் தேக்கை நீங்க பத்து வருஷத்துல வெட்டலாம். மலைவேம்பும் அஞ்சு டு பத்து வருஷத்துல வெட்டலாம். மலைவேம்புக்கும் குமிழ் தேக்குக்கும் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கு. இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு உங்க பையனுக்கு ஒரு ஆயிரம் செடி வச்சிட்டேன்னு சொன்னா அது ஒரு பேங்க் டெபாசிட். இப்போ மரப்பயிர்னால சமுதாயத்தை பாதுகாக்கிறோம், சுத்தமான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யறோம். இலதலைகள் விழுந்தா அதுக்கு உரமா மாறிடும். இயற்கையும் பாதுகாக்கிறோம், விவசாயத்தையும் பாதுகாக்கிறோம். எதிர்கால
மரப்பயிர்கள் வைக்கும் போது ஒரு தேக்கு, அடுத்து ஒரு குமிழ் தேக்கு, அடுத்து ஒரு தேக்கு வச்சா அந்த இடைவெளியை அது கவர் ஆகும். ரெண்டாவது உரமாவும் பயன்படும். அப்ப நமக்கு மண்ணும் வளப்படும். அப்ப நீங்க கண்டிப்பாக தேக்குல வந்து நிலம்பூர் தேக்கு, அதுவும் நம்ம பசுமை பூமியில அந்த நிலம்பூர் தேக்கு, குமிழ் தேக்கு, அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே நம்ம கிட்ட கிடைக்கும்.